Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா முருங்கைக்கீரை கடையல் செய்ய போகிறோம், கத்திரிக்காய் வறுவல் செய்ய போகிறோம், மசாலா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், முருங்கைக்கீரை கடையல் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் இது போல் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாரி பண்ணிவிட்டு மசாலா போட போகிறோம். சூப்பராக இருக்கும். இந்தமாரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து இந்தமாரி சூடாக இருக்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். ஏன்னா பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்களா, அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாரி செஞ்சால் சாப்பிடுவாங்க. ஸ்கூலுன்னா கலந்த சாதம்னா கூட குழந்தைங்க சாப்பிட்ருங்க. அதனால தான் இது வந்து ரொம்ப வேகக்கூடாது. அரைவாசி வெந்தால் போதும். உப்பு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்க வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். உருளைக்கிழங்கு நம்ம உடச்சி பார்த்தோன்னா உடையணும், அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சுன்னா பொரிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப சொத சொதன்னு இருக்கிற மாரி இருக்கும். அதேமாரி கத்திரிக்காய் நல்லா மெதுவான கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்தமாரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு மசாலா நான் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ பார்க்கலாம். கத்திரிக்காய் மசாலா தடவி நம்ம வைக்கணும்ல, அதுக்காக ஒன்றரை ஸ்பூன் வந்து கடல மாவு, ஒரு ஸ்பூன் வந்து ரவை, ஒன்றரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து சிக்கன் பவுட்ரு, அப்புறம் தேவையான உப்பு, இது வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சத்தூள். இது ஃபுல்லுத்தையும் நம்ம எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோன்னா எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா வந்து கத்திரிக்காயில் நல்லா பிடிச்சி சூப்பராக வரும். நீங்கள் இதை அப்படியே எண்ணெயில் பொரித்தாலும் சரி, தோசைக்கல்லில் பொரித்து எடுத்தாலும் சரி, சூப்பராக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பபுள்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் ஊற்றி மசாலாவை மிக்ஸ் பண்ணும் போது நல்லா கத்திரிக்காயில் பிடிச்சி வரும். டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இதை ஊற வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம மித்த வேலையை செஞ்சுக்கலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க ஃப்ரை பண்ணுறதுல. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு செகண்டு இதை மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. நம்ம அதுக்குள்ளேயே வந்து உருளைக்கிழங்க வடிகட்டிடலாம். ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு வறுக்கும் போது ஒரு மாதிரி கிரிஃபாக வராது. அதுக்கு தான் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வடிகட்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு நிறைய இருக்க மாரி இருக்கும். பொரிச்சான்னு வச்சுக்கோங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது அரை கிலோவே பத்தாது குழந்தைங்களுக்கு. நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் போட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து மித்த வேலையை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஃபேன் காற்றுல நான் வந்து ஆற வச்சிடுறேன். இப்போ வந்து மசாலா நல்லா தடவிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. இந்த கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் வந்து ரவை, இந்த மூணுமே வந்து கோட்டிங் வந்து நல்லா பிடிச்சி கொடுக்கும். இதை நம்ம ஊற வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். லாஸ்ட்டாக வறுக்கும் போது சுட சுட வறுத்து வறுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, இந்த ஸ்கின் பக்கம் மட்டும் ஒட்டாது. இந்தமாரி செய்யும் போது கத்திரிக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட, எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் வந்து மூணு பேர்த்துக்குமே பிடிக்காது. அவங்களுக்கும் பிடிக்காது, பசங்களுக்கும் பிடிக்காது. கம்பல் பண்ணி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பீஸ் தொக்கெல்லாம் வச்சா செஞ்சு கொடுப்பேன். இப்போ வந்து இந்தமாரி மசாலா தடவி கத்திரிக்காய் செய்யும் போது சாப்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா வந்து எல்லா காயிலையுமே சத்து இருக்குது. நம்ம எந்த காயுமே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா காயுமே நம்ம சாப்பிட்டுடணும். அதுக்காக தான் காரம் பார்த்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் பவுட்ரு போட்டிருக்கேன்ல, அதுக்கு பதில் நீங்கள் சி கடையில் வாங்குகிற மீன் பவுட்ரு கூட போடலாம். அது வந்து வாசம் வந்து கூடுதலாக கொடுக்கும்போது ஃப்ரை பண்ணும் போது டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். பக்கத்தில் வந்து ஒலை காஞ்சிருச்சு, அரிசியை கழுவி போட்டாச்சு. இப்போ இதை ஊற வச்சிட்டேன்னா அடுத்த வேலை. இது இப்போ நான் ஃபுல்லுத்தையும் எடுத்தையும் ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம்.
சாதம் பார்த்திங்கன்னா மலர்ந்து வந்துருச்சு, ஆனால் வேகலை, இப்போ தான் மலர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த சைடு கீரைக்கு பருப்பு, கீரைக்கும் வந்து பருப்பு ரசத்துக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மசாலா தடவி வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எண்ணெயில் பொரிச்சாலும் சரி, தோசைக்கல்லில் பொரிச்சாலும் சரி, நான் தோசைக்கல்லில் தான் பொரிக்க போகிறேன். அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம லாஸ்ட்டாக தான் வறுக்க போகிறோம். இப்போ வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு, ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பருப்பு வேக வச்சு வச்சிடலாம். மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா பூ போல் வெந்துடும். ரொம்ப கொலையாக இருக்காது. அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றுவோம். நிறைய பேர் பொங்கிறதுக்கு கூட சொல்லுவாங்க, எனக்கு அதை பற்றி தெரியல. ஏன்னா எப்படி இருந்தாலும் என் குக்கரில் பொங்கிடுது, மேலெல்லாம் வந்து பொங்கி வந்துடுது. அதுக்கப்புறம் பொங்காமல் இருக்கிறதுக்கு உள்ளே ஒரு கிண்ணம் வச்சிங்கன்னா அந்த கிண்ணத்துலேயே தண்ணியெல்லாம் வந்துடுமா, அதுவும் பொங்காது அப்படின்னு சொன்னாங்க. அது நான் ட்ரை பண்ணல. எப்படி இருந்தாலும் குக்கரில் பொங்கி தான் வரும். அதனால் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும் பருப்பு. அதனால தான் எண்ணெய் ஊற்றுறது. இது ரெண்டு விசில் வரட்டும் ஊற வச்சனால. இல்லைன்னா நீங்கள் மூணு விசில் ஊற வைக்கலன்னா மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாரி இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு சும்மா ஒரு கோட்டிங் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ரவை சுற்றி போட்டுக்கோங்க. ரவை போடும் போது நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடல மாவு, உப்பு. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. எப்படியும் பசங்க வந்து நம்ம பொரிக்கும் போதே எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் டேஸ்ட் வரும். இல்லைன்னா நம்ம செஞ்சுட்டு மசாலா கல கலக்கும் போது கூட நம்மளுக்கு உப்பு கரெக்டாக வந்துடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே பெசரி வச்சுடுங்க. இது ரொம்பலாம் பிடிக்காது, லைட்டாக எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாட்டமாக இருக்கும், மொறு மொறுன்னு வர்றதுக்கு. ஏற்கனவே உருளைக்கிழங்கு வறுத்தாவே லைட்டாக வறுத்த உடனே ச சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே நமுத்தா மாரி ஆகிடும். அதுக்காக தான் அப்படியே கொஞ்சம் ஸ்டிப்பாகவே இருக்கிறதுக்கோசம் தான் இந்த மூணு பொருளை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். இதையும் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. சூப்பராக பொரிஞ்சு வரும்.
அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள், நான் கிட்டத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது போல் தான் இருக்கணும். ஓகேவா? நிறைய பேர் கேட்குறீங்க என்ன அரிசி செய்கிறீங்கன்ட்டு. நான் வந்து ப்ளூ கலர் வீர சிவாஜி தான் வாங்கி வாங்குவேன். அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு கிளறின சாதத்துக்கெலாம் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வெயில் டைம் மாதிரியா சாதம் வந்து உங்களுக்கு கெட்டே போகாது, சூப்பராக இருக்கும். நல்லா நீட் நீட்டாக இருக்கும். இப்போ சாதம் வெந்துருச்சு, வடிச்சிடலாம் நம்மளுக்கு. இப்போ வந்து அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸு கீரை, முருங்கைக்கீரை வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து நல்லா மலர்ந்துருச்சு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன கட்டாக தான், ஒரு கட்டு மதியானத்துக்கு மட்டும் தானே, அதனால் சின்ன கட்டாக வாங்கி ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ என்னமோ பரவாயில்ல, எங்கே பார்த்தாலும் முருங்கைக்கீரையாக இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு போகும்போது கூட முருங்கைக்கீரை விற்றுருந்தது. சரி, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கே, நான் கொஞ்சமாக துவையலுக்கு எடுத்துட்டு இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் இருக்கும் பாருங்கள். அது மிச்சம் கீரையை இப்போ பருப்பு போட்டு நம்ம கடைஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு இது எண்ணெய் காயட்டும். இப்போ சிக்கனில் நம்ம கோபி மஞ்சூரி பண்ணுவோம்ல, அதே மெத்தடில் நான் வந்து உருளைக்கிழங்குல பொட்டேட்டோ கோபி மஞ்சூரி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த எண்ணெய்க்கு தகுந்த மாரி எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறு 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 மொறுன்னு வரும். நம்ம அண்ணனுங்கெல்லாம் டியூஷன் கிளம்பிட்டானுங்க, இல்லைன்னா வறுக்கும் போது பசங்க எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நம்ம போட்டுட்டு இப்போ கீழெல்லாம் தட்டிலலாம் இருக்கும்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இது நல்லா பொரியட்டும், ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டும். ஆன பிறகு திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பாருங்கள், கோட்டிங் கொஞ்சம் கூட உதிரல. கொஞ்சம் ரவை சேர்த்து நம்ம செய்யும் போது சூப்பராக நம்ம நினச்ச மாதிரியே வரும். உங்களுக்கு இந்த கடல மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு போடும் போதே பிடிச்சி தான் வரும். இந்த ரவை போடும் போது இன்னும் நல்லாவே உங்களுக்கு பொ பொரிஞ்சி வரும். ஒரு பக்கம் கடலை எண்ணெயில் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறோம், ஒரு வாசம். ஒரு பக்கம் முருங்கீரை வாசம், சூப்பராக இருக்குது ரெண்டுமே. இது ஒரு அப்படியே நம்ம சூடாக எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். பொரியட்டும் ஒரு ரெண்டு செகண்டு. எண்ணெயை வந்து ஸ்லோ பண்ணி ஃபாஸ்ட் பண்ணி எடுக்காதீங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் நல்லா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக பாருங்கள் வந்திருக்கு. ஆயிலை வந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துக்கிட்டு அதையும் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எந்த அளவுக்கு பார்த்திங்களா சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட் ஒரு டைமு, ரெண்டாவது ஒரு டைமு, இது மூணாவது டைமு. இது இப்போ ஃப்ரை ஆகுது. நம்மளுக்கு கீரை வெந்துருச்சு பாருங்கள், வெந்துருச்சு. பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்துருச்சு. இதில் ஒரு ஒரு கரண்டி மட்டும் எடுத்து வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள் பருப்பு ரசத்துக்கு. ஏன்னா முழுசாக வேக வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சட்டியில் வந்து கீரை வந்து கலர் மாறிடும். அந்த ஹீட்லேயே உப்பு கடையிறதா இருந்தால் நீங்கள் கடைஞ்சிக்கோங்க, நான் அப்படியே தான் போட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். தாளித்து ஊற்றிட்டா நம்மளுக்கு கீரை முருங்கைக்கீரை கடையல் ரெடி. இப்போ இது நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ வந்து கீரை தாளிக்கிறதுக்கு நம்ம பொட்டேட்டோ வறுத்தோம்ல, அந்த இதுவே வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். சூடாக இருக்குது. நான் இதில் ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். இது சின்னது தான். ஹீட் ஆகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சீரகம். நல்லா பொரியட்டும். இப்போ இந்த பக்கம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கீரையை பொரிஞ்சு வந்தோடனே கடுகு சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் நம்ம சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஒரு அஞ்சு பல்லை நல்லா நறுக்கிட்டு வதக்கிட்டு சேர்த்தா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நறுக்கு நறுக்குன்னு. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை இந்தமாரி நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது எல்லாம் சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். அந்த எண்ணெயிலேருந்து கடுகுலேருந்து அப்படியே தாளித்து, நம்ம சின்ன கரண்டினா தாளித்து ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நம்ம பெரிய வானையிலேயே இருக்குது சின்ன கரண்டியே இருந்தாலும் நம்ம இதில் வந்து மஞ்சூரியன் பண்ண போகிறோம். இதிலே பண்ணிட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும்ல, அதுக்காக தான். அவ்வளோதான் நம்ம கீரை சூப்பராக நம்மளுக்கு முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. நான்லாம் எங்கேயாச்சும் பார்த்தேன்னா விடவே மாட்டேன், வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரை. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பருப்பு கீரை செய்யும் போதே இது வந்து என் பெரிய பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. மா முருங்கைக்கீரை வாங்கினா என்னம்மா சொல்லுவான் குழந்த, அம்மா பருப்பு போட்டு செய்யுமா அப்படின்வான். கீரையாக இருந்தால் சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல் இருக்குது குழந்தைங்க, அந்தமாரி சொல்லுதுங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் கத்திரிக்காவை வறுத்துக்கலாம், ஒரு பக்கம் மஞ்சூரியன் செஞ்சு செஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு அவங்களுக்குலாம் வந்து அவங்க அப்பா வந்து ஐஸ் வாங்கி சாப்பிட்றாங்களாம். அதனால் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு நெல்லிக்காய் போட்டு வெயிலுக்கு நம்மளுக்கு அரைச்சி குடித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சொம்பில் நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இது ஃபஸ்ட்டு நான் அரைச்சிட்டு வடிகட்டிட்டு திருப்பி அரைச்சி வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இருக்க லேடிஸ் எல்லாம் அவங்கவுங்களுக்கு செஞ்சு சாப்பிட்ணுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இந்த ஜூஸை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படாமல் அரைச்சி குடிச்சிடுங்க. நானே கஷ்டப்படுவேன், இருந்தாலும் இதை குடித்தா நல்லாயிருக்கும். அதனால் வேணும்னா தேன் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் குடிக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கும். குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மூணு நாள் ஆச்சு இதை குடிங்க. உங்களுக்கு முடிக்கும் நல்லாயிருக்கும், ஸ்கின்னு வந்து நல்லாயிருக்கும், நம்மளுக்கு டயர்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நான் குடிச்சிட போகிறேன் இதை. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணோம்ல, அந்த ஆயிலே வந்து வாழைக்காய் இது கத்திரிக்காய்க்கு ஊற்றிக்கலாம். வாழைக்கான்றேன். மஞ்சூரியன் செஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த பக்கம் ஹீட் ஆகட்டும். நம்மளோட கத்திரிக்காய் பாருங்கள் சூப்பராக ஊறி வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுடணும். இதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் பெரிய கத்திரிக்காய், அந்தமாரி வாங்கிக்கோங்க. விதை கத்திரிக்காய் வாங்காதீங்க.
இது ஒரு ஒரு நேரத்தில் நம்ம தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணாலோ தண்ணி இல்லாமல் மிக்ஸ் பண்ணாலோ, ஏன்னா கத்திரிக்காய் கோட்டிங் பிரிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நம்ம வறுத்து வச்சுட்டோம். இது வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இது மூணுத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த பூண்டோட ஃப்ளேவர், இஞ்சியோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை நம்ம சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு கத்திரிக்காவை வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வைக்காம தான் மசாலா தடவி வச்சுருக்கோம். கொஞ்சம் மூடி வச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த குமுறல்லையே வெந்து வந்துடும், நல்லா ரோஸ்ட்டும் ஆகும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது அந்த வாசம் போகணும். காரத்துக்கு தகுந்த மாரி ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். இப்போ இதுலேயே ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
சாஸில் உப்பு இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க, செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளோட கத்திரிக்காவை பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மசாலாலாம் கொஞ்சம் கூட பிரியல. இப்போ வந்து நம்மளோட உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்டு சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக கொத்தமல்லி. சூப்பராக நம்மளோட பொட்டேட்டோ மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு அப்படியே நீங்கள் உருளைக்கிழங்க வறுத்து கொடுத்தாவே சாப்பிட்ருவாங்க. இப்படி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் இந்த மசாலா கூட சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த காரம், புளிப்பு, அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பருப்பு ரசம் தான் வைக்கணும். ஒரு பக்கம் வந்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து ஒரு தடவை நம்ம கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம ப்ளேட்டில் உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன். இன்னும் ஒரு நாலு பீஸ் இருக்குது, அதையும் நான் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ ரோஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி நல்லா மொறு மொறுன்னு சூடாக சாப்பிடும்போது மொறு மொறுன்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நமுத்துடும். நம்மளுக்கு இந்த கோட்டிங் பிரியாத வரைக்கும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சமைச்சதெல்லாம் ஃபுல்லுத்தையும் உங்களுக்கு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கீரை பருப்பு மசியல், அதுக்கப்புறம் சாதம் வடிச்சிருக்கோம், தக்காளி ரசம் வச்சுருக்கோம், உருளைக்கிழங்குல மஞ்சூரி பண்ணியிருக்கோம், நல்லா மொறு மொறுன்னு கத்திரிக்காய் வறுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.